Welcome to Face Master com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, முன்னாள் அமைச்சர் காமராஜை பார்த்தீங்கன்னா எப்படியா நீக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட பார்த்தீங்கன்னா இன்னும் டச்சில் இருக்காங்க. அதே மாதிரி ஓபிஎஸோட வைத்தியலிங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்கிறாங்க. அது தி திமுகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அவர் இந்த உணவுத்துறை அமைச்சர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழக்கு நிறைய வழக்கில் சிக்கியிருந்தார், ஊழல் வழக்கில். ஸோ அவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வழக்கு சுமூகமாக போடணும், திமுகவோட டச்சில் இருந்தால் தான் முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் இருக்காரு. திவாகரோட பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியை கலந்துக்கிட்ட முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஒரு தனி அறையில கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினதா சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவேரி விஷயமா பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து முன்னாள் அமைச்சர் காமராஜ் தான் போவார். அவர் அனுப்பாம ஓஎஸ் மணியன் அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ இதை பத்தி காமராஜ் போய் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, அவர் சீனியர் அதனால போனார்ன்ற மாதிரி. அதே மாதிரி சீனியர் அடிப்படை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் சீனியர். எதிர்க்கட்சி தலைவர் பதவி அவர்கிட்ட தானே கொடுக்கணும். அதே மாதிரி மதுரையில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் சீனியர் இருக்காரு, எதுக்கு உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கேள்வி பார்த்தீங்கன்னா பெருசாயிட்டே போகுது. ஸோ முன்னாள் அமைச்சர் காமராஜை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி மாவட்ட செயலாளரை பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு கொங்கு டெல்டா பகுதியில். ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி முடிவு எடுக்க போறாரு. ஓபிஎஸ் சசிகலா அணிக்கு போறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ இந்த